இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி சுவாரஸ்யமான வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியும். சின்ன வயசுலேருந்தே ஒரு வறுமையான குடும்பத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கவங்க பேர் தான் ரஞ்சிதா. நம்ம ரஞ்சிதாவுடைய குடும்பம் வந்துட்டு ரொம்பவே சின்ன குடும்பம் தான். தன்னுடைய அம்மா அப்பா, தனக்குன்னு ஒரு தம்பி பாலு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரஞ்சிதா வந்துட்டு ஒரு சின்ன ஒரு குடும்பத்தில் தான் வசிச்சுக்கிட்டும் இருந்திருக்கிறாங்க. குடும்ப வறுமையின் காரணமாக சின்ன வயசுலேருந்தே நம்ம ரஞ்சிதாவுக்கு சரியாக படிப்பு வராத காரணத்தினால டுவெல்த்து வரைக்கும் படித்து முடிச்சுட்டு தன்னுடைய அம்மா அப்பாவுக்கு உதவியாக இருந்து தன்னால் முடிஞ்ச ஒரு வேலையை செஞ்சு கொடுத்துட்டு வீட்டில் தான் நம்ம ரஞ்சிதா வந்துட்டு இருக்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. சின்ன வயசுலேருந்தே வறுமையின் காரணமாகவே இருந்ததுனால சொந்த பந்தம் கூட தன்னுடைய வீட்டுக்கு நெருங்கின சொந்த பந்தம்ட்டு யாருமே இல்லாததுனால நம்ம ரஞ்சிதா வந்துட்டு தனிமையில் தான் வாழவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ரஞ்சிதா வந்துட்டு யார்கிட்டேயுமே பேசுகிறதுக்கு ரொம்பவே பயப்படுவாங்க. ரொம்பவே கூச்ச சுபாவம் உள்ள ஆள் அப்படிங்கிறதுனால தன்னுடைய அம்மா அப்பா கிட்ட கூட எந்த ஒரு விஷயத்தையுமே ஷேர் பண்ணிக்க மாட்டாங்க. தன்னுடைய தம்பி பாலா கிட்ட மட்டும்தான் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கூச்சப்படாமல் ஷேர் பண்ணிக்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்போ தான் ஒரு நாள் நம்ம பாலா வந்துட்டு தன்னுடைய அக்கா ரஞ்சிதாவை பார்த்து, அக்கா நீங்கள் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கீங்க, இவ்வளோ அழகாக எப்படி தான் இருக்கீங்க அப்படின்ட்டு கேட்கும்போது நம்ம ரஞ்சிதாவும் சிரிச்சுக்கிட்டே அதை நீ கடவுள்கிட்ட தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே வெக்கப்பட்டு சிரிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ரஞ்சிதா வந்துட்டு யார்கிட்டேயுமே பேசலை அப்படின்னாலும் சின்ன வயசுலேருந்தே அந்த மாதிரியான விஷயத்தில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருந்திருக்கிறாங்க. அதனால அதை தெரிஞ்சுக்கிட்ட நம்ம பாலா பாலு வந்துட்டு நம்ம ரஞ்சிதா கிட்ட தன்னுடைய அம்மா அப்பா இல்லாத டைமில் நம்ம ரஞ்சிதா கூட ரொம்பவே நெருங்கி பழகவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆனால் இந்த எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம ரஞ்சிதாவுக்கு புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு தன்மை கிடையாது அப்படிங்கிறதுனால பருவ வயது இருந்தாலும் தன்னுடைய தம்பி பாலா கிட்ட ரொம்பவே நெருங்கி பழகவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்படி ஒரு நாள் நெருங்கி பழகும்போது நம்ம பாலா வந்துட்டு ஓப்பனாகவே, அக்கா நான் திருமணம் பண்ணிக்கிட்டா உன்ன மாதிரி ஒரு பொண்ணை தான் நான் வந்துட்டு திருமணம் பண்ணிக்குவேன், எனக்கு உன்னை ரொம்பவே பிடிக்கும், நீ மட்டும் எனக்கு அக்காவாக இல்லைனாக்க கண்டிப்பாக நான் உன்னை திருமணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்லி பேசவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுக்கும் நம்ம ரஞ்சிதா வந்துட்டு சிரிச்சுக்கிட்டே ரொம்பவே வெக்கப்பட்டு நம்ம பாலாவை வந்துட்டு கட்டி அணைக்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆனால் நம்ம ரஞ்சிதா வந்துட்டு பாலாவை ஒரு சக தோழராகவும் தன்னுடைய சொந்த தம்பியாகவும் தான் நினச்சிக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. ஆனால் நம்ம பாலாவுக்கு தன்னுடைய அக்கா மேலே ரொம்பவே வந்துட்டு வித்தியாசமான ஒரு கண்ணோட்டத்தோட நம்ம ரஞ்சிதாவை வந்துட்டு ரசிக்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம ரஞ்சிதா வந்துட்டு எந்த ஒரு வேலை செஞ்சாலும் நம்ம பாலு வந்துட்டு நம்ம ரஞ்சிதாவை வச்சக்கண்ணு வாங்காமல் பார்த்துருக்குறாங்க.
நம்ம பாலு வந்துட்டு நம்ம ரஞ்சிதாவை பார்க்கும்போதும் தொட்டு பேசும்போதும் தன்னை அறியாமல் தனக்குள்ளார ஒரு வித்தியாசமான உணர்வு வந்துட்டு நம்ம ரஞ்சிதாவுக்கு வந்துட்டு ஏற்படுது. அதை அடக்க முடியாமல் நம்ம ரஞ்சிதா வந்துட்டு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் அந்த ஒரு நிமிஷத்தில் தன்னையே மறந்து செயல்படவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப் இப்படியே வாழ்க்கை வந்துட்டு போகும்போது திடீர்னு ஒரு நாள் நம்ம ரஞ்சிதாவுடைய அம்மா அப்பா ரெண்டு பேருமே வேலை விஷயமா வெளியூருக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துட்டு வரவும் ஆரம்பிக்குது. அப்போ தான் நம்ம ரஞ்சிதா கிட்ட கூப்பிட்டு, அம்மா நாங்கள் ரெண்டு பேரும் வந்துட்டு வெளியூருக்கு ஒரு வேலை விஷயமா போகிறோம், கண்டிப்பாக வரத்துக்கு ரெண்டு நாள்னாச்சும் ஆகும், அது வரைக்கும் நீ வீட்டில் வந்துட்டு தம்பி கூட பத்திரமா இருக்கணும், எங்களுக்கு விட் உன்னை விட்டுட்டு தனியாக வீட்டில் விட்டுட்டு போகிறதுக்கு ரொம்பவே பயமாக இருக்குது, இருந்தாலும் நீ வந்துட்டு யார்கிட்டையுமே பேச மாட்ட, வீட்டை விட்டு எங்கேயும் போக மாட்ட, அது மட்டும் இல்லாமல் உனக்கு காவலாக பாலா வந்துட்டு இருக்கிறதுனால நாங்கள் வந்துட்டு உன்னை விட்டுட்டு தைரியமாக போகலான்ட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம ரஞ்சிதாவுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. ஏன்னா தன்னுடைய அம்மா அப்பா கூட தான் சின்ன வயசுலேருந்தே இருந்திருக்கிறாங்க. நம்ம அம்மா அப்பா விட்டு ஒரு நாள் கூட பிரிஞ்சு இருந்தது இல்லையே, எப்படி நம்ம அம்மா அப்பா விட்டு பிரிஞ்சு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தத்தோட நம்ம ரஞ்சிதா வந்துட்டு இருக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் நம்ம பாலு வந்துட்டு ஒன்றும் ஃபீல் பண்ணாதக்கா, அதான் நான் இருக்கனே, ஏன் என் கூட இருக்கிறதுக்கு உனக்கு பயமாக இருக்கா என்ன அப்படின்னு சொல்லி பேசவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லைடா, இது வரைக்கும் நான் வந்துட்டு அம்மா அப்பாவை பிரிஞ்சு இருந்ததே கிடையாது, எப்பயுமே நம்ம அம்மா அப்பா வந்துட்டு நம்ம கூடவே இருப்பாங்க. இப்போ திடீர்னு வெளியூருக்கு போகிறதா சொன்னதுனால எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல அப்படின்னு சொல்லி புலம்பவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. உடனடியாக நம்ம பாலு வந்துட்டு தன்னுடைய அக்கா ரஞ்சிதா கிட்ட வந்துட்டு வேறு மாதிரி பேசி கொஞ்சம் மைண்ட் வாஷ் பண்ணி அவங்கள வந்துட்டு திசை திருப்பவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. தன்னுடைய அம்மா அப்பா வந்துட்டு நல்லபடியாக வேலை விஷயமா வெளியூருக்கு போனதுக்கப்புறமா நம்ம பாலுவும் நம்ம ரஞ்சிதாவும் ஒரே ரூம்லேயே தங்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஏன்னா அன்னைக்கு இரவு வந்துட்டு ரொம்பவே மழை பெய்யுது. அது மட்டும் இல்லாமல் இடி அதிகமாக இடித்ததுனால நம்ம ரஞ்சிதாவுக்கு ரொம்பவே பயமும் ஏற்படுது. அன்னைக்கு இரவு வந்துட்டு கரண்ட்டும் வேற கட்டானதுனால இருட்டுனாவே நம்ம ரஞ்சிதாவுக்கு சின்ன வயசுலேருந்தே பயம் அப்படிங்கிறதுனால தன்னுடைய தம்பி பாலுவை வந்துட்டு, நீ இன்னைக்கு மட்டும் என் பக்கத்துலேயே என் கூடவே நீ படுத்து தூங்குறியா, எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது, ஏன்னா பவரும் வேற கட்டாயிடுச்சு, எப்போ வந்துட்டு கரண்ட்டு வரும்னு தெரியல, மழை வேற ரொம்பவே வேகமாக பெய்யுது, இடி வேற ரொம்பவே சத்தமாக இடிக்கிறதுனால எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி புலம்பவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதுதான் நம்மளுக்கு கிடைச்ச ஒரு நல்ல சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாலு வந்துட்டு தன்னுடைய அக்கா ரஞ்சிதா கூடயே தங்கவும் ஆரம்பிக்கிறாங்க. அன்னைக்கு இரவு வந்துட்டு ரெண்டு பேரும் ஒரே கட்டிலேயே பக்கத்து பக்கத்தில் படுத்திருக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. அப்படி படுத்திருக்கும்போது நம்ம பாலு வந்துட்டு தன்னுடைய அக்கா ரஞ்சிதா மேலே கையை போட்டு காலை போட்டு தூங்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்படி இப்படியும் நம்ம ரஞ்சிதா வந்துட்டு சில இடத்துல தொடும்போது நம்ம ரஞ்சிதாவால் உணர்ச்சியை வந்துட்டு கட்டுப்படுத்த முடியாமல் அன்னைக்கு தன்னையே மறந்து ரெண்டு பேரும் உல்லாச வாழ்க்கையை வந்துட்டு வாழவும் ஆரம்பிக்கிறாங்க. அன்னைக்கு இரவு முழுக்க தான் ஆசை தீர நம்ம பாலு வந்துட்டு தன்னுடைய அக்கான்னு கூட பார்க்காம நம்ம ரஞ்சிதாவை வேட்டையாடவும் ஆரம்பிச்சிருக்கான். நம்ம ரஞ்சிதாவுக்கும் என்ன சொல்கிறதுனே தெரியல. அந்த நேரத்தில் தன்னுடைய ஆசைக்கு நம்ம ரஞ்சிதாவும் இடம் கொடுக்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. தன்னுடைய அம்மா அப்பா வந்துட்டு ரெண்டு நாளாக வராதனால இரவு பகல்னு பார்க்காம நம்மளுடைய அம்மா அப்பா வந்துட்டா நம்ம இந்த மாதிரி இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாலா வந்துட்டு நம்ம ரஞ்சிதா வந்துட்டு ஆசை வார்த்தைகள் கூறி மொபைல்லையும் சில வீடியோக்களை காமிச்சு அவங்கள திசை திருப்பி நம்ம ரஞ்சிதா வந்துட்டு ஆசை தீர வேட்டையாடவும் ஆரம்பிச்சிருக்கான். அதுக்கப்புறமா ரெண்டு ரெண்டு நாள் கழித்து தன்னுடைய அம்மா அப்பா வந்துட்டு ஊருக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம ரஞ்சிதா வந்துட்டு இயல்பு நிலைக்கு திரும்பவும் ஆரம்பிக்கிறாங்க. திருமண வயதை எட்டினதுனால நம்ம ரஞ்சிதாவுக்கு வந்துட்டு திருமண ஏற்பாடு வந்துட்டு நடக்கவும் ஆரம்பிக்குது. அப்போ தான் அலைன்ஸ் பார்க்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம ரஞ்சிதாவுக்கு வந்துட்டு அலைன்ஸ் பார்க்கும்போது பக்கத்து ஊர்லேயே ஒரு நல்ல பையன் வந்துட்டு இருக்கிறதா கேள்விப்பட்டு அந்த பையனை பேசி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணவும் ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் திடீர்னு ஒரு நாள் நம்ம ரஞ்சிதாவுக்கு வந்துட்டு மயக்கம் போட்டு வீட்டிலேயே வந்துட்டு மயக்க நிலையில் இருக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ரஞ்சிதாவுடைய அம்மா அப்பாவுக்கு என்ன செய்கிறதுனே தெரியல. அவசர அவசரமாக நம்ம ரஞ்சிதாவை தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டு போகவும் ஆரம்பிக்கிறாங்க. அப்படி போய் பார்க்கும்போது நம்ம ரஞ்சிதா வந்துட்டு கன்சீவாக இருக்கிறது தெரிய வருது. நம்ம ரஞ்சிதாவுடைய அம்மா அப்பாவுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. ஏன்னா தன்னுடைய பொண்ணுக்கு இன்னும் திருமணமே பண்ணலை, எப்பட்றா கன்சீவாக இருக்கா அப்படின்னு சொல்லி ரொம்பவே அதிர்ச்சியான ஒரு நிலைக்கு வந்துட்டு தள்ளப்படவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ரஞ்சிதாவுக்கு மயக்கம் தெளிஞ்சதுக்கப்புறமா டாக்டரும் தன்னுடைய அம்மா அப்பாவும் இந்த ஒரு விஷயத்த சொன்னதுக்கப்புறமா நம்ம ரஞ்சிதாவுக்கும் என்ன சொல்கிறதுனே தெரியல. ஐயோ, நம்ம தம்பி பாலா கூட அன்னைக்கு வந்துட்டு இருந்ததுனால தான் இந்த ஒரு விஷயம் வந்துட்டு இன்னைக்கு இன்னைக்கு எல்லாத்துக்கு முன்னாடியுமே வெட்ட வெளிச்சமாக ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி தன்னுடைய அம்மா அப்பா கிட்ட என்ன சொல்கிறதுனே தெரியல. அதனால அழுதுகிட்டே நம்ம ரஞ்சிதா வந்துட்டு வீட்டுக்கு போயிட்டு கதவை வந்துட்டு லாக் பண்ணிவிட்டு உள்ளே உக்காந்தி அழுகவும் ஆரம்பிக்கிறாங்க.
நம்ம ரஞ்சிதாவுடைய அம்மா அப்பா ரெண்டு பேருமே அழுதுகிட்டு நம்ம பாலுவையும் கூப்பிட்டு ஓப்பனாகவே கேட்கவும் ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் தான் பண்ண தப்பை பாலு வந்துட்டு ஒத்துக்கவே இல்லை. ஆனால் நம்ம ரஞ்சிதா வந்துட்டு ஒரு கட்டத்தில் இந்த மாதிரி நான் வந்துட்டு பாலு கூட வந்துட்டு ஒன்றா நீங்கள் ஊருக்கு போனப்ப இருந்தேன், அதனுடைய விளைவாக தான் இன்றைக்கி என் வயிற்றுல வந்துட்டு இந்த ஒரு குழந்தை வந்துட்டு வளர ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி தன்னுடைய அம்மா அப்பா கிட்ட வந்துட்டு சொல்லவும் ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் நம்ம ரஞ்சிதாவும் நினச்சி பார்க்குறாங்க, ஆயிரம்தான் இருந்தாலும் நம்ம பாலு வந்துட்டு நம்ம கூட பிறந்த தம்பி கிடையாது, நம்மளுடைய பெருமா பையன் தானே. நம்ம என்ன தான் தம்பியாக இருந்தாலும் ஒரு லிமிட்டாக பழகியிருக்கணும். ஏன்னா ஆண்கள் வந்துட்டு எப்படி இருந்தாலும் பெண்கள் நம்ம தான் வந்துட்டு ஒரு கட்டுக்கோப்பாக இருந்திருக்கணும். நம்மளும் நிறையா விஷயத்தில் நம்மளுடைய தம்பி தானே அப்படின்னு சொல்லி நிறையா விஷயத்த நான் வந்துட்டு ஓப்பனாக பேசவும் ஆரம்பித்தேன். அது மட்டும் இல்லாமல் சின்ன வயசுலேருந்தே எனக்கு அந்த ஒரு விஷயத்தில் நாட்டம் இருக்கிறது நான் என்னுடைய தம்பி பாலுக்கும் தெரிஞ்சதுனால தான் அவன் வந்துட்டு நீங்கள் இல்லாத டைமில் என்னை இந்த மாதிரி சீரழிச்சிட்டான் அப்படின்னு சொல்லி அழவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம ரஞ்சிதாவுடைய அம்மா அப்பாவுக்கும் என்ன சொல்கிறதுனே தெரியல. ஏன்னா பாலுவுடைய அப்பா வந்துட்டு சின்ன வயசுலேயே இறந்துட்டாங்க. அவங்களுடைய அம்மா மட்டும்தான் இருக்கிறாங்க. அவங்களும் இப்போதைக்கு பாலு கூட இல்லாமல் தனிமையில் பிரிஞ்சு போயிட்டதுனால சின்ன வயசுலேருந்தே ஒரே வீட்டில் தன்னுடைய பிள்ளையாக நினச்சி நம்ம வளர்த்தமே, இன்றைக்கி நம்மளுடைய பொண்ணையே சீரழிச்சிட்டான், இவனை ஏதாச்சும் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷனில் வந்துட்டு கம்ப்ளைண்ட் பண்ணவும் ஆரம்பிக்கிறாங்க. போலீஸ் வந்துட்டு விசாரித்து பார்த்துட்டு அந்த பொண்ணுக்கிட்டேயும் விட்னஸ் வந்துட்டு வாங்கிட்டு நம்ம பாலுவை வந்துட்டு கைதும் பண்ணவும் ஆரம்பிக்கிறாங்க. கைது பண்ணி சிறையில் தள்ளி அவனுக்கு தக்க தண்டனையும் கொடுக்குறாங்க. நம்ம ரஞ்சிதா வந்துட்டு தன்னுடைய வயிற்றில் வளர்ந்த குழந்தைய வந்துட்டு கலைச்சிட்டு அதுக்கப்புறமா தன்னுடைய ஊரை விட்டு வெளியூருக்கு போய் வாழவும் ஆரம்பிக்கிறாங்க. தன்னுடைய அம்மா அப்பாவுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு நல்ல வாழ்க்கையை வந்துட்டு வாழவும் ஆரம்பிக்கிறாங்க. பழைய வாழ்க்கையை மறந்துட்டு எப்படியாச்சும் புது ஒரு வாழ்க்கைக்கு நீ ரெடியாகணும், ஏன்னா எங்களுக்குன்னு இருக்கிறதே நீ மட்டும்தாம்மா அப்படின்னு சொல்லி தன்னுடைய அம்மா அப்பா வந்துட்டு அழுததுனால ம மறுபடியும் திருமணத்துக்கு ஒத்துக்கிட்டு நல்ல ஒரு பையனாக பார்த்து திருமணம் பண்ணதுக்கப்புறமா ரொம்பவே சந்தோஷமான ஒரு குடும்ப வாழ்க்கையை வந்துட்டு வாழவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. என்னதான் இன்னைக்கு அண்ணன் தம்பின்ட்டு மனசு விட்டு சில விஷயத்த பேசணும்னு நினச்சி வெளிப்படையாக இருந்தாலும் இந்த காலத்தில் ஒரு சில பேர் பண்ணக்கூடிய தப்புனால இன்றைக்கி இந்த மாதிரியான விபரீத விஷயத்தினால நிறைய குடும்பங்கள் வந்துட்டு இன்றைக்கும் சீரழிஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. அதனால் இந்த ஒரு வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.